புத்தர் கூறிய ஆசையே துன்பத்திற்கு காரணம் என்ற கூற்று பொய்மை என்பது எனது கருத்து. பேராசைதான் துன்பத்திற்கு காரணம் என்று நான் நினைக்கிறேன். கடலில் ஒரு குறிப்பிட்ட தொலைவை கடந்து வெற்றி பெற வேண்டும் என்பது ஆசை, இது துன்பத்தை தராது. ஆனால் உலகின் முழு கடலையும் கடக்க வேண்டும் என்பது பேராசை. அதாவது ஆசைங்கிறதே கூட அவர் வந்து அடுத்தவங்களுக்காக சொல்லப்பட்ட ஒரு சின்ன செய்தி தான். உண்மையில வந்து ஆசைப்படணும் படக்கூடாதுங்கிறத இப்போ இதெல்லாம் வந்து என்னன்னா புறத்தை பொறுத்தளவு உள்ள மேட்டர் தான். புறத்தை பொறுத்தளவு ஆசை வந்து நீங்க பேராசைப்படுறது தவறு தான். பேராசைப்பட்டோம்னு சொல்லி சொன்னா அது சரியா வராது. பேராசையா சரியான ஆசையான்னு சொல்லி சொன்னா நம்ம அளவறிந்து நம்முடைய தகுதி, சூழ்நிலை இது எல்லாத்தையும் அளவறிந்து திட்டமிட்டு செஞ்சோம்னு சொல்லி சொன்னா அது ஒரு சீரான ஆசைன்னு சொல்லலாம். அதுக்கு நமக்கு தகுதியையும் மீறி ஆசைப்படுறது வந்து சரியான ஆசை இல்லை. அப்போ என்னன்னா அது தோல்வியில் முடியும், அவ்வளோதான், வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்ற பொறுத்தளவில் உணர்வை பொறுத்தளவில் நம்முடைய உணர்வு இப்படி இருக்கணும், ஆசை இல்லாமல் இருக்கணும், இது இல்லாமல் இருக்கணும்னு சொல்லி நம்முடைய மனது வந்து இது எப்படி இருந்தாலும் ஓகே தான். இப்படி இருந்தால் தப்பு, இப்படி இருந்தால் ரைட்டுன்னு சொல்லி ஒரு அமைப்பே கிடையாது. மனசை பொறுத்தளவில் அது ஒரு தற்காலிகமான ஒரு மிஷினரி, சூழ்நிலையை நிர்வாகம் பண்ணுறதுக்காக அமைக்கப்பட்ட ஒரு மிஷினரி தான். நம்ம அதை சரி பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. அது தானே தனித்தானே சரி பண்ணிக்கணும். நான் அதில் அந்த ஆசை வேணும் பேராசை வேணும்னு சொல்லி எதுவும் எல்லாமே அதுக்கு தப்பு தான். மனசை பொறுத்தளவில் ஆசை ஒன்று தான், பேராசை ஒன்று தான். அது எப்படி இருந்தாலும் ஓகே தான். ஆனால் புறத்தை பொறுத்தளவில் இது சரியா, இது சரி, இது தவறுங்கிறது எல்லாமே இருக்குது. அங்கே எது சரியோ அதை செய்யணும், எது தப்போ அதை செய்யக்கூடாது. அப்படி ஒரு பேலன்ஸ்டாக இருந்தோம்னு சொல்லி சொன்னால் வாழ்க்கையில் எல்லாருக்கும் வெற்றி கிடைக்கும். இப்போ இதை நீங்கள் வந்து உங்களுக்குள்ள நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்தா தான் இதில் உள்ள நுட்பங்கள் தெரியும். இன்னொரு முறை நம்ம வந்து மீண்டும் நம்ம சந்திப்போம். நீங்கள் அதை கொஞ்சம் அப்ளை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.